அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நான்காம் ஈத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா பல் சேர்ந்த மாடுங்க. சிறுபல் மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. கன்று போட்டுச்சுன்னா ஒரு பத்து லிட்டர் கறவை வரைக்கும் ஒரு நாளைக்கு எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விற்பனை விலை வந்து முப்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவு நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.